ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈரான்ல இப்போது வந்து பாத்தீங்கன்னா பலரும் இஸ்ரேலுடைய மொசாட்டை சேர்ந்தவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களே வாக்கு மூலமும் கொடுத்ததாக ஈரான் அறிவிச்சிட்டாங்க. எதுக்காக இதை அறிவிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தொடர்ந்து சொல்றாங்க, இது உள்நாட்டு பிரச்சனை கிடையாது, வெளிநாட்டிலிருந்து ஈரானுக்குள்ள வந்து அங்க இருக்கக்கூடிய சதி வேலையை வந்து இஸ்ரேலுடைய ஆட்கள் தான் செய்யறாங்க அப்படிங்கிறது அவங்க ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கையுங்காலமா பிடிச்சிருக்காங்க, நிறைய பேர்த்த சுட்டிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பிடிபட்டவர்கள் எழுபது பேர் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காங்கன்னா, நாங்க மொசாட்டுடைய ஆட்கள்னு கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு கொடுமையை பாருங்க, இந்தியாவை சேர்ந்தவங்க, ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து அங்க போய் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கிற அகதிகளை வந்து காசு கொடுத்து செட் பண்ணிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு இப்ப இந்த பிரச்சனை வந்து இருபது நாள் ஆச்சு. இந்த இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்கள என்ன பண்ணிருக்காங்க, சும்மா ஒரு காமனான விசால போக வச்சு அங்க தங்க வச்சு புதுசா வர வச்சு அது மூலமா செஞ்சிருக்காங்க. ஏன்னா இருக்கிறவங்கள வந்து காசு கொடுத்து செட் பண்ணதை விடவும் வெளியிருந்தும் நிறைய பேர்த்த உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அப்ப வந்து பார்க்கும்போது இந்த ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள வந்தவங்க எல்லாருமே அந்த மாதிரி காசு கொடுத்து செட்டப் பண்ணப்பட்ட ஒரு கூலி ஆட்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகவல் தெரிஞ்சிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பெரிய கோட்டை விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். காரியமே சாதிக்காமையே அவங்க என்ன இருக்காங்க, மாட்டியிருக்காங்க. முதல் பதினஞ்சு நாள் கடுமையான போராட்டம் அங்க நடந்தது உண்மைதான். நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இறந்துருச்சு. ஈரானுடைய மக்களுடைய அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை தான். இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா கவர்மெண்ட் எதுக்குறோம்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அப்ப யாருக்கு இழப்பு இருக்கணும்? கவர்மெண்ட்டுக்கு தான் இழப்பு இருக்கணும். திரும்ப வந்து பொதுமக்களுக்கே இழப்பு இருக்குன்னா இது வந்து தெரிஞ்சுக்கலாம், கைக்கூலிகளுடைய வேலை தான் சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம நேத்து என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து தரை வழியாக உள்ள நுழையிறதுக்கு வந்துட்டாங்க ஈரானுடைய ஏரியால. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி அஞ்சு பேர்த்த வந்து சுட்டிருக்காங்க. எட்டு பேர் வந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசி படையில இறந்திருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் இஸ்ரேலுடைய மொசாட் படையில இறந்திருக்காங்க. பாத்துக்கோங்க, இரண்டு பக்கமுமே இஸ்ரேலுடைய ராணுவ படையில இருந்து இருபத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க. பாத்துக்கோங்க, ரெண்டு பக்கமுமே இழப்பு இருக்கு. ஆனா அவங்க உள்ள நுழைய வந்தவங்கள சுட போனதுல இந்த பக்கம் எட்டு பேர், அந்த பக்கம் இருபத்தஞ்சு பேர் இறந்ததுக்கு பிறகு அவங்க உள்ள நுழையாம என்ன பண்ணிருக்காங்க, திரும்பி பின்னோக்கி சென்றிருக்காங்க. இதுக்கு யார் தகவல் கொடுத்தான்னு பார்க்கும்போது நம்ம துருக்கி தான் தகவல் கொடுத்திருக்காங்க. துருக்கியை பத்தி நிறைய வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்கள் வந்து எல்லாருக்குமே மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா துருக்கி ஒன்னும் வந்து காசாக்கால பெருசா எதுவுமே செய்யல. அதனால நமக்கு வந்து துருக்கி மேல ஒரு கடுப்பு இருந்துட்டு இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ் மக்களை வச்சு செய்யறாங்க ஈரானை தாக்குறதுக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, குர்தீஸ் ஏற்கனவே வந்து துருக்கிக்கு ஆகாது. அதனால துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, குர்தீஸ் தான் இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தகவலை ஈரானுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப ஃபுல்லா துருக்கியுடைய உளவு தகவலை வைத்து என்ன இருக்காங்கன்னா ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து அடக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம தொடர்ச்சியா வந்து துருக்கியில பிரச்சனை நடக்கும் போதும் சரி, சிரியால பிரச்சனை நடக்கும்போது கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், இந்த குர்தீஸ்களுக்கும் துருக்கிஸ்க்கும் தான் அதிகமான பிரச்சனை வரும். அந்த குர்தீஸ்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற எண்ணெய்களை வந்து அமெரிக்கா எடுத்துட்டு இருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கதான் வந்து அமெரிக்காவுடைய ராணுவ தளத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால குர்தீஸ்க்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா துருக்கிக்கு வந்து அது ரொம்ப இடைஞ்சலாவே இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல சமாதானம் பேசி விட்டு ஜாயின் பண்ணி விட்டாங்க. என்னதான் ஜாயின் பண்ணி விட்டாலும் இப்ப துருக்கி தான் ஈரானுக்கு அந்த குர்தீஸை பத்தி தகவல் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிரியாவிலும் இதே காரியத்தை தான் பண்ணாங்க. பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவங்களுக்கு வந்து கூலிக்கு ஆட்களை அனுப்பி விட்டாங்க. அதே வேலைதான் இப்பயும் நடந்திருக்கு. அங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர்த்த எல்லையிலேயே வச்சு சுட்டு இருக்காங்க. சுட்டதுக்கு பிறகு ஈரானுடைய நிலத்துக்குள்ள நுழைய முடியாம என்ன இருக்காங்கன்னா அந்த குர்தீஸ் படையும் பின்வாங்கியிருக்காங்க. அதுல இஸ்ரேலுடைய படைகளும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தரைவழிக்கு கூட இவங்க தயாராக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒட்டுமொத்தமா வந்து ஆட்சியை கவிழ்த்திடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நிலைமை மறுபடியும் வந்து சீராகி கொண்டு வருது. அங்க வந்து இந்த எதிர்ப்பு போராட்டம் செய்யறவங்களெல்லாம் தாக்குற அளவுக்கு பொதுமக்கள் போராட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிகமான மக்கள் ஆதரவாக நின்று கொண்டு இருக்காங்க. அது வந்து ஆயத்துல்லா குமேனிக்கு சப்போர்ட்டா தான் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஷாவுடைய ஆட்சி வேண்டாங்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்டமே எதுக்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்கன்னா, அங்க ஷாவுடைய ஆட்சி கொண்டு வந்துடணும். ஷா அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா இங்க எப்படி முகமது அப்பாஸோ வெஸ்ட் பேங்க்ல அந்த மாதிரி ஆள் தான் முஸ்லீமோ தவிர மற்றபடி செய்யற வேலை எல்லாமே நயவஞ்சகத்தனமான காரியத்தை தான் அவர் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த ஷாவுடைய ஆட்சி எப்படியாவது வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிக நம்பிக்கை. எந்த மீடியாவுக்கு போனாலும் நியூஸ்க்கு போனாலும் போயிட்டாருன்னா அவ்வளவுதான், அவ்வளவுதான், இனி முடிய போகுது, என்னுடைய ஆட்சி தான், நாளையில இருந்து நான் ஆட்சி செய்ய போறேன், நாளான்னைக்கு இருந்து நான் ஆட்சி செய்ய போறேன்னு சொல்லிட்டு இப்படியே இந்த பத்து நாளா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா நியூஸ்களுக்கெல்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப தரைவழியில வந்த படையை வந்து சுட்டு ஈரான் வந்து தடுத்து நிறுத்தி இருக்காங்க. எல்லா பக்கமுமே வந்து கடல் வழியா, தரை வழியா, வான் வழியாக கண்காணிச்சிட்டு இருப்பதாகவும், இன்னும் அங்க இருக்கக்கூடிய போராட்டத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருப்பதாகவும், எந்த நேரம் வேணா என்ன பிரச்சனைகள் வேணா வரலாம், போர் கூட வரலாம் அப்படிங்கறத நாங்களும் அறிஞ்சிருக்கோம், அதனாலதான் நாங்க முன்னெச்சரிக்கையா இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.